திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் காண்பிப்பது துலாம் ராசிக்கான பங்குனி மாத பலன்கள். இந்த மாதத்தில் உள்ள கிரகத்தின் அடிப்படையில் நாம் இதற்கான பலனை பதிவிட இருக்கிறோம். அதன்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் துலாம் ராசிக்கான கிரக நிலை ஐந்தில் சனி, ஆறில் சூரியன் ராகு சுக்கிரன் புதன், எட்டில் குரு, ஒன்பதில் செவ்வாய், பன்னிரெண்டில் கேது. இதில் பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது ஒன்று இந்த மாதத்தில் நடக்க இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள். இனி பலனுக்கு செல்வோம். இந்த மாதம் நீங்களுடைய உங்கள் நீங்கள் இதுவரை சந்தித்திருந்த எதிர்ப்புகள், பிரச்சனைகள் எல்லாம் விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பல வகையான யோகங்கள் ஏற்படும். உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கும். ஆனால் பிறருடன் பழகும் போது நிதானம் தேவை. தொழில் வியாபாரம் முன்னேற்றமாக இருக்கும். தொழில் தொடர்பான காரியங்கள் வெற்றி பெறும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பது வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளில் சாதகமான நிலையே உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நன்மை தீன்மை பற்றி கவலைப்படாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்வார்கள். போட்டிகள் மறையும். திருமணம் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன் தரும். குடும்பத்தில் இருந்த மறைமுகத்தில் எதிர்ப்புகள் மறையும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு நீங்கும். பிள்ளைகள் உங்களது பேச்சுக்கு செவி சாய்ப்பார்கள். வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கும். பெண்களுக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் போதும் மின் சாதனங்களை இயக்கும் போதும் கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரும். வாகனங்களை ஓட்டும் பொழுது எச்சரிக்கை அவசியம். வீண் செலவு ஏற்படும். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். அரசியல் துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆனால் பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். மேலிடத்தின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை தரும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர் ஆசிரியர் ஆலோசனை உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மாதம் இனிதாய் அமைவது போல் எல்லா மாதங்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.